ஆயிரம் பிரதோஷ விரத பலனை தரும் அற்புத சனி மகா பிரதோஷம். சனி பிரதோஷத்தில் நந்தியை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகும். ஏழரை சனி, அஸ்தம சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும். பஞ்சமா பாவங்களும் நீங்கி சிவன் அருள் கிடைக்கும். சனி மகா பிரதோஷ நாளில் நாம் இருக்கும் விரதம் ஆயிரம் சாதாரண தின பிரதோஷ பலனை தரும். சாதாரண பிரதோஷ நேரத்தில் சோமசூக்த பிரதட்சணம் செய்வதால் ஒரு வருடத்துக்கு ஈசனை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷ நேரத்தில் ஈசனை வழிபாடு செய்தால் நூற்று இருபது வருடம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பதிமூன்றாம் நாள் திரையோதசி திதி தினங்களில் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம் எனப்படுகிறது. அன்று தான் ஈசன் விஷம் உண்ட மயக்கம் தெளிந்து அகிலத்தை காத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என இருபது வகை பிரதோஷங்கள் உள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. திரையோதசி நாள் முழுக்க உண்ணாமலிருந்து நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை கூறியபடி பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை தேவியோடும் முருகனோடும் சோமாஸ்கந்த மூர்த்தியாக தரிசித்து கண்ணீர் மல்க வழிபாட்டால் சகல விதமான நன்மைகளும் வந்து சேரும். அமாவாசை பௌர்ணமிக்கு பிறகு வரும் பதிமூன்றாவது நாள் பிரதோஷ வழிபாடாக சிவ ஆலயங்களில் நடைபெறுகிறது. அன்று விரதம் இருப்பதால் நமது உடல் நலம் பெறுகிறது. இதன் மூலம் வாயுக்கோளாறு, வயிற்றுக் கோளாறுகள் நீங்கும். உடல் நிலை, மனநிலை சீராகும். மன அழுத்தம் குறையும். சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களின் வளர்பிறையில் சனிக்கிழமையில் திரையோதசி திதியன்று வரும் பிரதோஷம் உத்தம மகா பிரதோஷம் என்று சொல்லப்படுகிறது. இது மிகவும் சிறப்பும் அற்புத மகிமையையும் பெற்ற தினமாகும். பிரதோஷ வேளையில் நந்திக்கு அருகம்பல் அல்லது வில்வ மாலை சார்த்தி நெய் விளக்கேற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வது சிறப்பு. சனிப்பிரதோஷ நேரத்தில் அனைத்து தேவர்களும் ஈசனின் திருநடனத்தை காண ஆலயம் வருவார்கள் என்பது நம்பிக்கை. இதனால் பிரதோஷ வேளையில் சிவாலயத்தில் இருப்பதே பெரும் புண்ணிய பலனை தரும். மற்ற பிரதோஷ நேரத்தில் செய்யப்படும் சிவ தரிசனம், தானம், மந்திர ஜபங்களை விட சனி பிரதோஷ நாளில் செய்யப்படும் போது அது பல மடங்கு பலன்களை தரும் என புராணங்கள் கூறுகின்றன. பிரதோஷ காலத்தில் நடராஜரை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். நந்தியை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகும். பிரதோஷ காலத்தில் பஞ்சாட்சர மந்திரம் உச்சரிப்பது நாம் செய்த பாவங்கள் மட்டுமல்ல, ஏழு தலைமுறையினர் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஓம் நம சிவாய.
ஸ்ரீ மகாசக்தி ஜோதிட நிலையம். ஃபோன் மூலமாக உங்களின் பணப்பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை என அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல முறையில் தீர்வு காண அணுகவும். தொடர்புக்கு nine five one five four double six seven one eight.